கரம் அந்த காரியத்தை செய்து கொடுக்கட்டும். இந்த நல்ல வேளையிலும் கூட அருண் சகோதரருக்காய் ஜெபிக்கிறோம். அவர்கள் செய்கிறதான ஆண்டவரே அந்த பிசினஸை நீங்க ஆசீர்வதித்து கொடுங்க அப்பா. கர்த்தாவே, அந்த அந்த பிஸ்னஸ்ல இருக்கக்கூடியதான எல்லா பிரச்சனைகளும் எல்லா கடன்களும் மாறி போகட்டும். தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஆண்டவரே இழந்து போன காரியங்களை மீண்டுமாய் பெற்றுக்கொள்ள, தடைப்பட்டு போன நஷ்டப்பட்டு போன காரியங்களிலே மீண்டுமாய் லாபங்களை காண கர்த்தர் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதத்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வந்து கொடுப்பீராக கர்த்தாவே. தடைப்பட்டு நிற்கக்கூடியதான அந்த ஆண்டவரே கர்த்தாவே லாபங்களை கர்த்தர் மீண்டுமாய் பிள்ளைகளுக்கு வாசல்களை திறந்து கொடுப்பீராக ஆண்டவரே. எந்த இடத்துல பிள்ளைகள் தலை குனிந்து நிற்கிறார்களோ, எந்த இடத்திலே நஷ்டப்பட்டு நிற்கிறார்களோ, அதே இடத்திலே கர்த்தர் பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்துவீராக. அதே இடத்துல அந்த நன்மை நடக்கட்டும் தகப்பனே. அந்த இடத்துல அந்த கண்ணீர் களிப்பாய் மாறி போகட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்படியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நீர் கொண்டு வரும்படியாய் உம்முடைய கிருபையின் கரத்திலே நாங்கள் விசேஷமாய் அந்த அன்பு சகோதரரையும் குடும்பத்தாரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அந்த எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க மாற்றி போடுங்க.